1 பேதுரு 1வது அதிகாரம் 2வது வசனத்தில், பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பாவத்தை குறித்து உணர்த்தி பாவத்தின் பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய நிறைவேற்றின பணியை அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாக பாவத்தின் பரிகாரியாக அவர்தாமே இந்த உலகத்தில் வந்து செய்து முடித்த கிரியின் மூலமாக ரட்சிப்புக்குள் வழிநடத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளாக வழிநடத்துகிறார் என்பது மிகுந்த ஒரு உன்னதமான சத்தியமாக இருக்கிறது. பரிசுத்த மாக்குதல் என்று சொல்லும் பொழுது டு மேக் ஹோலி, அதாவது என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கும்படியான ஒரு செயலாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர். ஒவ்வொரு சன பொழுதும் நம்மை பரிசுத்த பாதையில் வழிநடத்துகிறார். மேன்மேலும் பரிசுத்த அளவுகளில் நம்மை அவர் கொண்டு செல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மில் கிரியை செய்வதன் மூலமாக நம்முடைய இருதயத்தில், சிந்தையில், நம்முடைய சரீரத்தில் ஆண்டவருக்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழுகிற ஒரு வாழ்க்கை முறையை கொடுக்கிறார். இது நம்மில் எவ்விதமாக செயல்படுகிறார் என்பது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை அவ்விதமாக பிரித்தெடுத்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய பாத்திரமாக, அவரால் பிரயோஜனப்படுத்துகிற பரிசுத்த பாத்திரமாக நம்மை உருவாக்குவது இன்னும் மிகுந்த ஒரு உன்னத சத்தியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவ்விதமாக ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் முன்னேறி செல்லுவதே நம்மில் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுவதின் அடையாளமாக இருக்கிறது. பரிசுத்தம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. அதைத்தான் ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்தில் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே. ஒவ்வொரு நாளும் நாம் புதிய மனிதர்களாய் மாறிக்கொண்டே வருகிறோம். நேற்றைய தினத்தில் விட இன்றைக்கு நான் அதிகமான புதிய மனிதன், நாளைக்கு இன்னும் அதிகமான புதிய மனிதன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பரிபூர்ணம் அடைவதில்லை. ஆனால் பரிபூர்ணத்தை நோக்கி ஓடுகிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மில் இருந்தால் மாத்திரமே பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாசம் பண்ணுகிறார் என்பதை நிச்சயத்தை நாம் கண்டு உணர்ந்து வாழ்கிறவர்களாக இருக்கிறோம் என்பது அர்த்தமாக இருக்கிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரத்தில், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், strengthened in the inner man. ஆவிக்குரிய உள்ளான மனுஷனில் பரிசுத்த ஆவியானவர் என்னை பலப்படுத்துகிறார். 2 தெசலோனிக்கேயர் 2:13 கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனப்பொழுதும் இந்த பரிசுத்தமாகுதலின் செயல் ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனில் தொடர்ச்சியாக நடைபெறுகிறதாகவே இருக்கிறது. ஆகவேதான் பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது 6வது அதிகாரம் 11வது வசனத்தில், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களா இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நீங்கள் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். அண்மையாலே நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை அனுதினமும் கழுவுகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் குளிக்கிறோம், ஏன்? நம்முடைய அசுத்தங்களை கலைந்து போடும்படியாக. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மகத்துவமான செயலை தொடர்ச்சியாக அவர் செய்கிறது நிமித்தமாகத்தான் அவர் யாரை முன்குறித்தாரோ அவர்களை அழைக்கிறார், நீதிமான்களாக்கிறார், மகிமைப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானுடைய இந்த மகத்துவமான செயல் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடைபெறுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. மறுரூபமாகப்படுதல், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். அவ்விதமான ஒரு வாழ்க்கையில நம்முடைய குணங்களில், தன்மைகளில், சாயலில் கிறிஸ்துவின் சாயலுக்கொப்பாய் வளர்கிற ஒரு வாழ்க்கை, இதுவே பரிசுத்த ஆவியானவர் நம்மில் செய்கிற மகத்துவமான உன்னதமான காரியமாக இருக்கிறது.